மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
சோனியாவிற்கு பதில் ராகுல் Raebareli தொகுதியில் போட்டியிடுகிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் Raebareli தொகுதியில் ராகுலும் அமேதியில் கிஷோரி லால் சர்மாவும் போட்டியிடுகிறார்கள் என காங்கிரஸ் தலைமை அறிவித்துள்ளது. வேட்புமனு தாக்கலுக்கு இன்றைய கடைசி நாள் என்பதால் இருவரும் வேட்புமனு தாக்கல் செய்கின்றனர். இதற்காக சோனியா, ராகுல், பிரியங்கா, ராபர்ட் வாத்ரா ஆகியோர் அமேதி வந்தனர். இங்கிருந்து Raebareli சென்று ராகுல் வேட்புமனு தாக்கல் செய்கிறார். உத்தரப்பிரதேசத்தின் அமேதி மற்றும் Raebareli தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமான தொகுதியாகும். Raebareli தொகுதியில் தொடர்ந்து வெற்றி பெற்று வந்த சோனியா இந்த முறை தேர்தலில் போட்டியிடவில்லை. அவருக்கு பதில் ராகுல் களம் காண்கிறார். ஏற்கனவே கேரள மாநிலம் wayanad தொகுதியில் rahulgandhi களமிறங்கியுள்ள நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள Raebareli தொகுதியிலும் போட்டியிடுகிறார். தற்போது Raebareli தொகுதி எம்பியாக soniagandhi இருக்கிறார். மாநிலங்களவை உறுப்பினராக soniagandhi தேர்வாகியுள்ள நிலையில் அத்தொகுதியில் rahulgandhi போட்டியிடுகிறார். அமேதி தொகுதியில் ராகுல் களமிறங்குவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அங்கு கே எல் சர்மா போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.